ஹாய் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Raheem T V. நான் உங்க அப்துல் ரஹீம் பேசிட்டு இருக்கேன். கைஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு பிளாட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த இடத்த பற்றி சொல்லணும்னா, நீங்கள் இப்போ ஆவடியில் இப்போ சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் வீடு கட்டணவனே குடியேறணுன்ற மாதிரி இருந்துச்சுன்னா உங்கள் எல்லாத்துக்குமே இந்த ப்ராஜெக்ட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் என் கூட சேர்ந்து இந்த ப்ராஜெக்ட்டை வந்து ஒரு விசிட் பண்ணி பார்க்க போறீங்க. வாங்க, இங்கே என்ன நல்லா இருக்குன்னு சொல்லி தெளிவாக பார்த்துடலாம். இந்த பிளாட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா கான்டாக்ட் நம்பர் தான் நாங்கள் ஸ்க்ரீனில் கொடுத்துருப்போம், டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருப்போம். கால் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சுற்றியும் பார்த்தீங்கன்னா பல குடியிருப்புகளாக இருக்கட்டும், இல்லை அத்தியாவசிய தேவைகளாக இருக்கட்டும், எல்லாமே பக்கம் தாங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லணும்னா, நம்ம ஆவடியில் காமராஜர் நகர் வந்து எல்லாத்துக்குமே தெரியும். எக்ஸாக்டாக அதுக்கு பேக் சைடில் தான் கண்ணப்பாளையம் அப்படின்ற ஒரு இடத்துல இது லொக்கேட் ஆயிருக்கு. வாங்க, அடுத்தடுத்து இங்கே என்ன ரேட்டு போய்கிட்டு இருக்கு, இன்னும் எவ்வளோ பிளாட் அவைலபிளாக இருக்குது, ஏ டு ஜெட் டீட்டெயில் எல்லாமே இந்த வீடியோ நம்ம சொல்ல போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து நீங்கள் ரீச் பண்ணணும்னா உங்களுக்கு கனெக்டிவிட்டிஸை பற்றி சொல்லிடுறேங்க. இப்போ நீங்கள் ஆவடி ரயில்வே ஸ்டேஷனாக இருக்கட்டும் அண்ட் பஸ் ஸ்டாப்பாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சமே ஒரு டென் மினிட்ஸ் ட்ராவல் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது. நீங்கள் ஈஸியாகவே அக்சஸ் பண்ணிக்கிற முடியும். ஸோ உங்களுக்கு இங்கே பருத்திப்பட்டு இருக்கு இல்லையா, பருத்திப்பட்டுலேருந்து நீங்கள் பார்க்குறப்போ ஜஸ்ட்டு உங்களுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்லேயே நீங்கள் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து வந்துடலாங்க.
ஸோ இந்த சைட்டை பற்றி சொல்லணும் அப்படின்னா இந்த சைட்டோட பேர் வந்து எம்சிபி கம்பெனியோட வர்சா கார்டனுங்க. ஸோ இதை எப்படி டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து இருபத்தி எட்டு பிளாட் வந்து போட்டிருக்காங்க. லான்ச் அப்பயே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பிளாட்டுக்கு மேலே புக் ஆயிருச்சு. ஒரு லிமிடெட் பிளாட்ஸ் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஸ்டார்டிங் ஸ்கொயர் ஃபீட் பார்த்தோம் அப்படின்னா எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் வரையுமே அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு என்ன சைஸில் இடம் வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இங்கே வந்து நீங்கள் லேண்டை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, இங்கே வாங்கி போட்டவங்க வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் இன்றைக்கே இடம் வாங்கி போட்டீங்க அப்படின்னா நாளைக்கே வீடு கட்டிக்கலாம்.
ப்ராஜெக்டில் ஃபாஸ்ட்டாக புக் ஆகி இருக்கிற இந்த ப்ராஜெக்ட்டில் உங்களுக்கு என்னென்ன அம்யூனிட்டிஸ்லாம் உள்ளே பண்ணி வச்சுருக்காங்கன்னா, உங்களுக்கு twenty four thirty feet தார் ரோடு போட்டிருக்காங்க. அண்ட் உங்களுக்கு இதை சுற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தெரியும், பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் வந்து போட்டிருக்காங்க. இது ஒரு சேஃப் அண்ட் செக்யூரான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்டுங்க. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இபி லைன் ஆல்ரெடி வந்துருச்சு. நீங்கள் நீங்கள் விஷுவலாக பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அண்ட் இங்கே வீடுகளுமே கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே அதிகமாக யார் புக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஆல்ரெடி வந்து பக்கத்தில் சுற்றி வீடு கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களே தான் இங்கே வந்து நிறைய பிளாட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு இந்த ஏரியாவில் இந்த இடத்தோடைய வேல்யூ தெரிய போய் தான் புக் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள்.
ஓகே, சைட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அம்யூனிட்டிஸ் எல்லாமே பார்த்துட்டோம். இப்போ சைட்டை சுற்றி என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஸ்கூல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலம்மாள் ஸ்கூல் வந்து இருக்குங்க. காலேஜஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா எஸ்ஏ இன்ஜினியரிங் காலேஜஸ் இருக்குது. ஸோ ஹாஸ்பிட்டல்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆவடியை பொறுத்தவரை நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா இப்போ புதுசாக கட்டப்பட்ட ஆவடியில் எல்லா வசதியும் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இந்த இடத்துல நீங்கள் லேண்ட் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா யோசிக்கக்கூடிய ஒரு விஷயம் கிராசரி எப்படி அக்சஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நீங்கள் காய்கறி ஐட்டமாக இருந்தாலும் சரி, இல்லை மல்லிகை சாமான் ஐட்டமாக இருந்தாலும் சரி, ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கக்கூடிய ஒரு சூப்பரான லொக்கேஷனில் தான் அந்த சைட்டை வந்து அமைச்சிருக்காங்க.
நாங்கள் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜ் வந்துட்டு ஒன்று ரெண்டு தாங்க எக்ஸாம்பிளுக்காண்டி சொல்லியிருப்போம். அண்ட் இதை தவிர்த்து இந்த சரௌண்டிங்கில் ஏகப்பட்ட காலேஜஸாக இருக்கட்டும், ஸ்கூல்ஸாக இருக்கட்டும், எல்லாமே இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு தேவையான சூப்பர் மார்க்கெட் இது எல்லாமே நிறைய இருக்குங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் எந்த ஒரு கவலையும் பட வேண்டியதில்லை. மாதிரி மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஒன் டைம் நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும்னா கூட லீகல் டாக்குமெண்ட் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. திரும்ப ஒரு தடவை சொல்லிக்கிறீங்க, நீங்கள் இந்த ப்ராஜெக்ட்லேருந்து நீங்கள் ஆவடி ரயில்வே ஸ்டேஷனை ரீச் பண்ணணும்னாலோ பஸ் ஸ்டாப் போகணும்னாலோ ஜஸ்ட் உங்களுக்கு டென் மினிட்ஸ் ட்ராவல்லே நீங்கள் போய்க்கிற முடியுங்க. அதை தவிர்த்து நீங்கள் பருத்திப்பட்டு சைடு இருந்து வரீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் தாங்க இந்த ப்ராஜெக்ட் வந்து ரீச் பண்ணுறதுக்கு. அண்ட் இதை சுற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய குடியிருப்புகள் இருக்குங்க. அண்டு உள்ள தேவையான வசதிகள் எல்லாமே இருக்குங்க. உள்ளே வீடுகளும் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் நிறைய சோல்ட் அவுட் ஆகி இப்போ லிமிடெட் பிளாட் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. இப்படிப்பட்ட இந்த இடத்துல இவங்களுடைய ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோடைய ரேட் வந்துட்டு மூவாயிரத்தி எழுநூறுவாய் கொடுத்துட்டு இருக்காங்க. த்ரீ செவன் டபுள் ஜீரோவுக்கு இங்கே ஒரு பிளாட்டோடைய விலையை வந்து வித்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு சதுர அடியோட விலை மூவாயிரத்தி எழுநூறுவாங்க. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி தாங்க, இங்கே ஒரு பிளாட்டுடைய சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து இங்கே ஸ்டார்ட் ஆகுது. சரிங்களா? உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரியும் உங்களால் பண்ணிக்கிற முடியும். இங்கே நீங்கள் உங்கள் தேவைக்கு உங்கள் பட்ஜெட் தகுந்த மாதிரி சைஸ் வந்து பிளாட்டை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதையும் தாண்டி உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப கஸ்டமைஸ்டாக இவங்களுடைய கண்ட்ரோல்லே வந்துட்டு உங்களுக்கு ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே ஒரு நல்ல வீடுகளும் கட்டித்தரதுக்கு ரெடியாக இருக்காங்க. அவ்வளோதாங்க இந்த ப்ராஜெக்டை பற்றின ஓவரால் எல்லா விஷயமே சொல்லிட்டோம்னு நினைக்கிறோம். இதையும் தாண்டி உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக கால் பண்ணுங்கள். உங்கள் ஃபுல் டீட்டெயிலும் கேட்டுக்கோங்க. சாட்டிஸ்ஃபைட் ஆச்சுன்னா மற்ற ப்ராசஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் போட்டு விட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பயனுள்ள ஒரு வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் அப்துல் ரஹீம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.